தாழம்பூர் ஸ்ரீ த்ரிசக்தி அம்மன் ஆலயத்தில் 18ஆம் ஆண்டு நவராத்திரி விழா மாணவ மாணவியரின் பரதநாட்டியம் மற்றும் கர்நாடக இசை கச்சேரியுடன் துவங்கியது. சரஸ்வதி பூஜையன்று வித்யா ஆரம்பம் நடைபெறுவதாக ஆலய அறங்காவலர் டாக்டர் கே கே கிருஷ்ணன்குட்டி அறிவிப்பு. நாடு முழுவதும் நவராத்திரி திருவிழா சிறப்பாக துவங்கியது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் தாழம்பூர் ஸ்ரீ த்ரிசக்தி அம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா துவங்கியது. கல்வி, செல்வம், வீரம் என மூன்று தேவியர்கள் அருள் பாலிக்கும் ஸ்ரீ த்ரிசக்தியம்மன் ஆலயத்தில் 18ஆம் ஆண்டு நவராத்திரி விழாவினை ஆலய நிர்வாக அறங்காவலர் ஆன்மீக செம்மலுக்கான கே கே கிருஷ்ணன்குட்டி பங்கேற்று விழாவினை துவக்கி வைத்தார். விழாவின் முதல் நாளில் மாணவ மாணவியரின் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சுகா அகாடமி ஆஃப் டைன் ஆர்ட்ஸ் வாய்ப்பாட்டு சங்கீத குழுவின் குருநாதர் ரஞ்சினி பிரதீப் மற்றும் 30க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் இணைந்து நடத்திய கர்நாடக இசை கச்சேரியும் நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் சரஸ்வதி பூஜைகள் தினத்தில் பொதுமக்கள் அனைவருக்கும் சிறப்பு தாம்பூலம் வழங்குவதும் தொடர்ந்து விஜயதசமி திருநாளில் வித்யாரம்பம் எனும் குழந்தைகளுக்கு எழுத்து பயிற்சியாக சிறப்பாக நடைபெற உள்ளதாக ஆலய நிர்வாக அறங்காவலர் கிருஷ்ணன் கொட்டி தெரிவித்தார். விழாவில் சுற்றுப்புற பகுதியிலிருந்து 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்ததுடன் கொலுவில் வைக்கப்பட்டிருந்த பொம்மைகளை ஆர்வமுடன் பார்த்து நிகழ்ச்சியினை கண்டு ரசித்தனர். 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் சொற்பொழிவு உள்ளிட்ட ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
தனந்தரும் கல்வி தரும் என்றும் மனந்தளரா தைரியம் தரும் உலகிலெங்குமில்லா முப்பெருந்தேவியர் அமர்ந்திட்ட தாழம்பூர் திரிசக்தியே துணை. தாழம்பூரிலே அமர்ந்திருக்கின்ற திரிசக்தி அம்மன் ஆலயத்திலே ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற நவராத்திரி விழா 10 நாட்கள் நடைபெறும் விழா இன்று முதல் நாள் ஆரம்பமாகி இருக்கிறது. தினந்தோறும் சிறப்பான முறையிலே இந்த திருவிழா நடத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. சரஸ்வதி பூஜை அன்று பொதுமக்களுக்கு ஏராளமான பேருக்கு தாம்பூலம் வழங்கும் எல்லா வருஷமும் வழங்குறது வழக்கம். அன்னைக்கு நடைபெறும் 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜை அன்று மாலை 12ஆம் தேதி காலை குழந்தைகளுக்கு முதல் முதலாக எழுத்து பயிற்சி வித்யாரம்பம்.
நடைபெறும். அதில் ஏராளமான குழந்தைகள் ஆண்டுதோறும் கலந்து கொண்டு நல்ல முறையிலே அம்பாளுடைய சரஸ்வதி தேவியின் அருளாலே நல்ல சிறப்பான முறையில் நடந்து வருகிறது. குழந்தைகளும் அதே மாதிரி. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு, திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகி விடும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர். அதற்கு ஒரு சிறு பரிகாரம். பரிகாரம் என்னான்னு கேட்டிங்கனாக்கா, 16 நெய் விளக்கேற்றி அம்பாளை பிரார்த்தனை பண்ணி துர்காதேவி பக்கத்திலே வைக்க வேண்டும். அதன் பிறகு 3 அர்ச்சனை, அவருடைய பேரில் 3 அர்ச்சனை செய்ய வேண்டும். அதன் பிறகு கொடிமரத்திலிருந்து 11 பிரதட்சணம் அம்பாளை சுற்றி பிரதட்சணம் செய்ய வேண்டும். 11 பிரதட்சணம், 12வது பிரதட்சணம் அடி பிரதட்சணம். வாரத்துக்கு ஒரு நாள், 6 வாரம் இந்த நிகழ்ச்சி. அந்த பரிகாரத்தை நடத்தினால் 6 வாரத்துக்குள்ளாக நிச்சயமாக திருமணமாகாத தடை இருந்தால் திருமணமாகிவிடும். மகப்பேறு இல்லாதவங்களுக்கு மகப்பேறு உண்டாகும். அதே நேரத்தில் ஆலயத்திற்கு பின்புறம் இருக்கின்ற நாகர் சன்னதி நாங்கள் பிரதிஷ்டை செய்யும் போது இந்த அளவுக்கு தான் நாங்கள் பிரதிஷ்டை செய்தோம். இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட 6 இன்ச்சு 8 இன்ச்சுக்கு மேலே வளர்ந்துருக்கு. அந்த நாகர் சன்னதிக்கு சென்று ஒரு நெய் விளக்கேற்றி 16 சுற்று சுற்றி வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணினாக்கா உங்களுடைய எந்த விதமான தோஷங்களாக, செவ்வாய் தோஷம் ஆகட்டும், சர்ப்பதோஷமாகட்டும், எனி தோஷம், எந்த தோஷமாக இருந்தாலும் ஒரு நெய் விளக்கேற்றி 16 சுற்று சுற்றி நமஸ்காரம் பண்ணினா எல்லா தோஷங்களும் விலகிவிடும். இது இங்கே நடைபெற்று கொண்டிருக்க உண்மையான ஒரு நிகழ்வு. அதை எல்லாரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கேட்டதை கேட்பது போல் தந்தருளும் ஆதிபராசக்தியான் திரிசக்தி தேவி. அம்மன்கிட்ட எப்படி நீங்கள் கேட்குறீங்க, அந்த இதுக்கு மாதிரி அம்பாள் வாரி வழங்கும் ஒரு ஆலயம் இது. அதனால் எல்லாரும் பயன்படுத்த வேண்டும். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும். எல்லோரும் இன்புற்றிருக்க அம்பாளை பிரார்த்தித்து கொண்டு நிகழ்ச்சி முடித்துக் கொள்கிறோம்.
ஐயா, இங்கே இருக்கிற.
ஓம் சக்தி. இங்கே இந்த ஆலயம் உருவாகப்பட்டதுன்னு சொல்ல போனாக்கா, கனவிலே வந்து 3 குழந்தைகள் கனவிலே வந்தார்கள். அவர்களோட 3 வெள்ளை நாகப்பாம்பு, 3 வெள்ளை சிங்கங்கள். இது கனவில் வந்தது. ஆலயம் உண்மையிலேயே இந்த ஆலயம் திரிசக்தி முப்பெருந்தேவியர் ஆலயம் கொட்டிவாக்கத்தில் ஏஜிஎஸ் காலனியில் கட்டுறதாக இருந்தோம். மகா பெரியவர் இருக்கிற காலத்தில் அந்த ஆலயம் கட்டுறதுக்காக நாங்கள் அங்கே எல்லாம் கொட்டிவாக்கத்தில் முயற்சி பண்ணோம். அது சில பல பல காரணங்களால் அது தடைபட்டு போயிடுச்சு. 15-20 வருஷத்துக்கு 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஒரு கனவில் வரவே அந்த ஏதோ எனக்கு பல நினைவுகள் வந்து அந்த பழைய முப்பெருந்தேவியருக்கு கட்ட வேண்டிய அந்த பிளானை வந்து என்னுடைய வீட்டுக்கு மேலே பரணியில் போட்டு வச்சுருந்தோம். அது கிடைத்தால் உடனே ஆலயத்து திருப்பணி செய்யலாம்ன்ற எண்ணத்தோடு வீட்டுக்கு சென்றேன். 20 ஆண்டுகளுக்கு முன்னால் பரணியில் போட்ட அந்த பிளான் போய் எடுத்தும் கை கொடுத்து அதுக்கு காரணம் வந்து கொட்டிவாக்கம் ஏஜிஎஸ் காலனி இருக்கிற பிள்ளையார் தான். அவர்கிட்ட வேண்டினேன், உனக்கு 1.25 ரூபா நான் கொடுக்குறேன், அந்த பிளான் கிடச்சா இந்த மாதிரி அம்மல் ஆலயம் கட்டுறதாக வேண்டி ஒரு மனசில் தோண்டி இருக்கிறது, அதனால நீ தான் உதவி செய்யணும்னு சொல்லி பிள்ளையார் தான் அதற்கு காரணம். பிளான் கிடச்சிது, யாரிடமும் சொல்லவே இல்லை. வீட்டிலிருந்து அந்த பிளானை எடுத்துட்டு முத்தையா ஸ்தபதிகிட்ட போனோம். இந்த மாதிரி கனவுல குழந்தைகள் வந்திருக்கு, நம்ம ஆலயம் கட்டுறதுக்காக வேண்டி ஏற்கனவே ஒரு முப்பெருந்தேவியருக்கு ஆலயம் கட்டுறதாக பிளான் பண்ணோம். அது நம்ம இப்போ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, ஆகையினால என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டபோது அங்கே நாங்கள் ஆலயம் கட்டுறதுக்கு தீர்மானம் பண்ணது ஜோலாமுகி, கன்னியாகுமரி, மூகாம்பிகை தான் பிளான் பண்ணோம். ஆனால் எனக்கு அந்த ஜோலாமுகி ஆலயம் கட்டி இங்கே அந்த பரிமாறி இது இப்போ இது நிர்வாகம் பண்ணுறதுக்கு நமக்கு அந்த இதனுடைய இங்கே யாரும் அதுக்கு உண்டான ஆட்கள் இல்லை. அதனால் ஜோலாமுகிங்கிறத சரஸ்வதி, ஞான சரஸ்வதிங்கிற பெயரால் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு கன்னியாகுமரி என்ற போது கன்னியாகுமரி எனக்கு அவ்வளோ மனசுக்கு சரியான இது கொடுக்கல. அப்போ மகாலட்சுமி ஆக்கிட்டோம். மகாலட்சுமி செல்வம் கிடைச்சது, இதோ அறிவு ஞானம் கிடைச்சது, செல்வம் கிடைச்சனாக்கா நோய் வாய்ப்பட்டால் என்ன செய்வது அப்படின்றத யோசிக்கிற போது மூகாம்பிகை, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி இந்த ஆலயத்தை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா சபதிக்கிட்ட அதை பற்றி பேசினோம். பேசி இந்த ஆலயம் கட்டுறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் அவர் இது பண்ணோம். அது அதன் பிறகு இந்த திருப்பணியை ஆரம்பித்தோம். தொடர்ந்து 5 ஆண்டுகள் இந்த முழுமையான கருங்கல்லில் செய்யணும்னு சொன்னாக்கா 9-10 ஆண்டுகள் ஆகும்னு சொன்னார். அதனால் நான் வந்து கீழே வரைக்கும் ஒரு 12 அடி வரைக்கும் கருங்கல்லில் செஞ்சு அதுக்கு மேலே விற்பனை 4.5 வருஷத்தில் முடிக்கலான்னு சொன்னார். அதன்படி 4.5 ஆண்டுகளுக்குள்ளே இந்த ஆலய திருப்பணியை முடித்து, அது அம்பாள் வந்து ஒவ்வொரு இல்லை என்ன ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கமிட்டி இல்லாமல் யாரிடமும் நிதி திரட்டாமல் இந்த ஆலய திருப்பணி எப்படி நடந்ததுன்றது என்னால் எந்த வகையிலும் யோசிக்கவே முடியல. இது ஒரு கனவு கோவிலுங்கிறது கனவு போலவே அது அந்த ஆலய திருப்பணி எல்லாம் நடந்து முடிஞ்சது. ஒரு ஆளு கூட ஒரு ஹெல்ப்பு கிடையாது. அந்த மாதிரி இருக்கும் இந்த ஆலயத்தை திருப்பணி இவ்வளோ சிறப்பாக எப்படி செய்ய முடிஞ்சது என்று அந்த அம்பாளுடைய பூரணமான அனுகிரகத்தால் நடந்த. வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆனால் நான் வீட்டையும் கட்டினேன். என் மகள் கல்யாணம் வேண்டான்னு சொல்லி இருந்தவ 29 வயசு கல்யாணத்தும் ஒத்துக்கிறா. அதே நேரத்தில் கோவில் திருப்பணியும் நடக்கிறது. வெளிநாட்டில் டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்காக வேண்டி அங்கே இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டி அழைக்கிறாங்க. எப்படி இதெல்லாம் நடந்ததுன்னு சொன்னால் உண்மையிலேயே இது வந்து ஒரு கனவுல கூட நடக்க முடியாத ஒரு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு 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 மகா சக்தியினால தான் அந்த உருவாக்கப்பட்டது. அதே நேரத்தில் நம்ம ஆலயத்தில் உள்ள விசேஷம் பார்த்தீங்கன்னாக்கா, எத்தனையோ ஆலயங்கள் தமிழ்நாட்டில் உலகத்தில் இருக்கும். கோவில் கட்டி கும்பாபிஷேகம் முடிந்த ரெண்டாவது வருஷமே தேர் உருவாக்கப்பட்டது இந்த ஆலயத்தில் மட்டும்தான் சொல்லுவோம். அதே நேரத்தில் அம்பாளுடைய பாடல்களை அம்பாளே எனக்கு அது அனுகிரகம் கொடுத்து ஒரு 6-7 பாடல் அம்பாளை பற்றி பாட்டை எழுதினேன். அது எஸ்பி பாலசுப்ரமணியம் பல பேர் அவங்கள பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் வாழ்க்கை வரலாற்று புக்கும் ரெண்டாவது வருஷத்துலேயே உருவாக்கப்பட்டது, பாடலும் உருவாக்கப்பட்டது. இந்த ஒரு நிகழ்வு உலகத்தில் எங்கேயுமே நடந்திருக்க முடியாது, நடந்திருக்காது அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது ஒரு அற்புதமான ஒரு கோவில்னாக்கா மகா சக்தி வாய்ந்த கோவில். எல்லாரும் வந்து அவங்களுடைய மனசில் என்ன நினைக்கிறோமோ அந்த காரியத்தெல்லாம் அம்பாள் நிறைவேற்றி கொடுக்குறா. எல்லாருக்கும் நிறைவேற்றி கொடுக்கணும், கொடுத்து கொண்டே இருப்போம். இந்த ஆண்டுதோறும் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறும். அந்த நாட்களில் 3 வேளை அன்னதானம், 2 வேளை அம்பாள் புறப்பாடு, 2 வேளை யாகசாலை, இந்த நிகழ்வெல்லாம் ஆண்டுதோறும் நடந்து கொண்டு வருகிறது. மிக சிறப்பாக இந்த எல்லாம் நடத்துகிறோம். பொதுமக்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொண்டு ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.